கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமுமே புதிய மாதத்துக்காக ஒரு வாக்குத்தத்தங்களை தேவனோட நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய மாதத்துக்காக நாம் ஜெபித்து வருகிறோம். கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து புதிய மாதத்துக்குள்ளே நம்முடைய தேவன் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். அழைத்து கொண்ட தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாசத்துக்காக தேவன் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்ன? இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன், இனிமேலும் தப்புவிப்பேன். இந்த மாசத்திலே இந்த வாக்குத்தத்தம் மூலியமாக தேவன் உங்களை வழி நடத்துவார். இந்த வாக்குத்தத்தம் மூலியமாக தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இனிமேலும் நான் ஏந்துவேன். எந்த சூழ்நிலை இந்த மாசத்துல நாம் தொடர்கிறோம் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன், இனிமேலும் நான் தப்புவிப்பேன். கர்த்தர் இந்த மாசத்திலே ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அது எந்த மாதிரி சூழ்நிலை எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குற தேவன். எந்த சூழ்நிலை, எந்த நாட்டிலே, எந்த இடத்துல இணைந்திருக்கிறீங்களோ, நம்ம எல்லாருக்கும் ஒரே வாக்குத்தத்தம் தான், எனக்கும் சேர்த்து தான். இனிமேல் உங்களை ஏந்துவேன், இனிமேல் உங்களை சுமப்பேன், இனிமேல் உங்களை தப்புவிப்பேன். இனிமேலும் நம்ம எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ தேவனுக்கு தெரியும். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகி சகல ஜனங்களை, சகல ஜனங்களை என்று அழைக்கிறார். எல்லாருக்கும் தான் அந்த வாக்குத்தத்தம். எனக்கு செவி கொடுங்கள். நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தாலே போதும். ஹல்லேலூயா. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி.
தாயின் வயிற்றிலே தோன்றின அந்த நாள் முதல் இன்னைக்கு வரை அவர் தான் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். இதுக்கப்புறமும் ஒரு வாக்குத்தத்தம் பண்றார். இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன், இனிமேலும் தப்பு வைப்பேன். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ தேவனுக்கு தெரியும். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். அழகா அவங்க கூட பேசுறார். ஏந்தினேன், தாங்கினேன், இன்னும் சுமப்பேன், தப்பு வைப்பேன். நம்ம எந்த நாட்டுக்குள்ள இருக்கோ எந்த சூழ்நிலைக்கும் தேவனுக்கு தெரியும். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். வாக்குத்தத்தம் பண்றார். எத்தனை வருஷம்? சாக கடைசி ஸ்டேஜ் மங்கள்ல முதிர் வயது, முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். நம்ம வாழ்க்கை தேவனுடைய கரத்தில் அர்ப்பணித்து புதிய மாசத்தை நாம் தொடங்குவோம். கர்த்தர் பார்த்து கொள்வார். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன். இவ்வளவு நாள் நான் வந்து உங்களை வழி நடத்தினேன். இனிமேலும் முதிர் வயது வரைக்கும் நான் உங்களை வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்றார். இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன், இனிமேலும் நான் தப்புவிப்பேன். யாரெல்லாம் இணைந்திருக்கீங்களோ இந்த மாசத்துல சகல காலத்திலுமே கர்த்தர் கூட இருப்பார். ஹல்லேலூயா. புதிய மாசத்துக்காக ஜெபிப்போமா? நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. புதிய மாசத்துக்கான செய்த கிருபைக்காக 1000 மடங்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த மாசத்துக்கான செய்த கிருபைக்காக 1000 மடங்கு ஸ்தோத்திரம்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்காங்கப்பா. எல்லா ஜனத்தையுமே அப்பா கர்த்தர் சந்திக்க வேண்டும்ப்பா. இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன், இனிமேலும் நான் தப்புவிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணீங்க ராஜா. எந்த இடத்துல என்ன சூழ்நிலை இணைந்திருக்காங்களோ தேவனுக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். இந்த மாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தாங்க. ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறணும்ப்பா. ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. தியானிக்கிற பிள்ளைகளாக மாறணும்ப்பா. தியானிக்கிற அபிஷேகம் தாங்கப்பா. உம்மோடு உறவாட பிள்ளைகளாக மாறணும்ப்பா. அந்த கிருபை தாங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தொடுங்கப்பா. உம்முடைய கரம் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருக்குள் நாங்கள் பலப்படணும். கர்த்தருக்குள் நாங்கள் நடக்கணும். கர்த்தருடைய சிந்தை எங்களுக்கு வேணும்ப்பா. உலகத்துக்கு ஒத்த எங்களுக்கு வேச வேண்டாம்ப்பா. இந்த பூமியிலே கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். கொஞ்ச காலம் கர்த்தருக்காக ஆவியோடு உண்மையோடு பரிசுத்தத்தோடும் ஆராதிக்க வேண்டும். அதே நேரத்தில் பரிசுத்தமாக நடக்க கிருபை செய்யுங்க. உண்மையாக நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்களுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருங்க. யுத்த அபிஷேகம் தாங்க ராஜா, கண்ணீரின் அபிஷேகம் தாங்கப்பா, மன்றாடி ஜெபிக்க கிருபை தாங்க ராஜா, சத்துருக்களை மேற்கொள்கிற அபிஷேகம் தாங்க ராஜா. ஆவிக்குரிய 9 கனிகளினாலும் ஆவிக்குரிய 9 வரங்களாலும் உங்கள் பிள்ளைகளை நிரப்பி ஆசிரியங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் கூட ஆசிரியங்க. வேற வேற இடத்துல அப்பா ஜெபிக்கிறாங்க, அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. இந்த மாசத்துலையும் நாங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருக்க வேண்டும், அந்த கிருபை தாங்க. யாரெல்லாம் தாழ்த்துறோங்களோ ரட்சிப்பின் வஸ்திரத்தை தாங்க ராஜா, நீதியின் சால்வை தாங்க ராஜா, துதியின் அபிஷேகம் நிரப்புங்கப்பா. எங்களுடைய அவயங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் அவயமாக மாறட்டும். எங்கள் உடம்புலோட ரத்தம் எல்லாம் கிறிஸ்துவின் ரத்தம் மாறட்டும். எங்கள் சிந்தனை கிறிஸ்துவோட மேம்பட்டும். சுயம் சாகட்டும், 4 வார்த்தை சாகட்டும், ஜென்ம கிரியை அழிக்கப்படட்டும், மாம்ச கிரியை அழிக்கப்படட்டும், கண்கள் இச்சை அழிக்கப்படட்டும் ராஜா. அப்பா யாரெல்லாம் தாழ்த்துறோம் ஜீவனத்தின் பெருமையெல்லாம் அழிக்கப்படட்டும்பா. யாரெல்லாம் தாழ்த்துறோம் எல்லா குடும்பத்தையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால முத்திரை போடுங்க ராஜா. உம்முடைய ரத்த கோட்டைகளை வேலை அடைங்க ராஜா. உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும், உம்முடைய கிருபை இறங்கி வரட்டும். சில குடும்பத்தில் தாழ்த்துறாங்கப்பா, அவங்களுக்கு என்ன வேணும் எல்லாவற்றையும் தாங்கப்பா. இனிமேலும் ஏந்துவேன், இனிமேலும் சுமப்பேன், இனிமேலும் தப்புவிப்பேன் என்று பேசுனீங்க ராஜா. பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கா ஸ்தோத்திரம்ப்பா. வாக்குத்தத்தத்தோடு அப்பா புதிய மாசத்தை தொடங்க கர்த்தர் கிருபை செய்த கிருபைக்கு 1000 மடங்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய உணர்வோட சகல விதமான ஆசீர்வாதங்களாலும் நிரப்புங்க அப்பா, நிரப்பி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நாமத்தினாலும் வானம் திறப்பட்டும், சிங்காசனத்தின் பலன்களை திறந்து இடங்கொள்ளாமல் போகட்டும். சகல குடும்பத்தையும் சம்பூர்ணமாக திருப்தியாக நிரப்பி கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும். அவங்களுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க, அவங்களுடைய அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வதிங்க, அவங்களுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. அவங்களுடைய பாத்திரம் நிறைவேறிட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. பரிசுத்தாவின் நிரப்பு ராஜா, அக்னி அபிஷேகம் நிரப்பு ராஜா, காண்டாமிருகத்தை விளந்தாங்க ராஜா. சிலுவையில் சிந்த ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்குனீங்களே, ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் பெருகட்டும்பா. கர்த்தரோடு இணைந்திருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரவும் பகலுமா வேதத்தை வாசிக்க தியானிக்க கர்த்தர் கிருபை தாங்க. எங்களுடைய இருதய மனக்கண்கள் திறந்தாங்க. எங்களுடைய இருதயத்துக்குள்ளே கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தாங்க ராஜா. உங்களுடைய நல்லாவியை தாங்க ராஜா. உங்களுடைய வல்லமையினால் நிரப்பு ராஜா. பரிசுத்தாவினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஞானத்தின் ஆவினால் நிரப்புங்கப்பா. தெளிந்த புத்தியை தாங்க ராஜா. விசேஷம் யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியை தாங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. கொஞ்ச காலம் கர்த்தருக்காக அப்பா தேவனுக்கு ஏற்றபடி நாங்கள் கனி கொடுக்குற பிள்ளைகளா இருக்கணும் ராஜா. எல்லா கருத்துல கர்த்தர் கூட இருங்க அப்பா. இந்த நாளில் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் கரந்தொட்டு ஆசீர்வதிங்க. திருமண நாள் கொண்டாடுறாங்க அப்பா, அவங்களோட மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. கற்பத்தினிக்காக ஜெபிக்கிறாங்க. எல்லா குறைகளெல்லாம் நீக்கி கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளையுமாக ஆசீர்வதிங்க. டெலிவரி போடுறாங்க, கர்த்தர் கூட இருங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க. எல்லா விதமான வாசல் கர்த்தர் திறந்தாங்க. எந்த நாட்டில் எந்த சூழ்நிலை ஜெபிக்கிறாங்க எல்லா தேவைகளாலும் சந்திக்கப்படும் ராஜா.
திருமணம் முடிந்த பின்பாக டைவர்ஸ் அளவுக்கு நிறைய குடும்பத்தில் பலவிதமான உபத்திரத்தின் மத்தியில் ஜெபிக்கிறாங்க. அந்த குடும்பத்துடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றி சகல காரியத்தில் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எத்தனையோ குடும்பத்தில் இணைந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் கர்த்தரை விட்டு தள்ளி போன எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிருங்கப்பா. சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்குனீங்களே, கல்வாரி அன்பினால் நிரப்புங்கப்பா. எங்களுக்காக தானப்பா அடிக்கப்பட்டீங்க, எங்களுக்காக தானப்பா நொறுக்கப்பட்டீங்க. உங்கள் அன்பை அப்பா நான் புரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை யாரெல்லாம் ஜெபிக்கணும் அந்த இடத்துக்குள்ள அப்பா உம்முடைய வல்லமை இறங்கி விட்டுறாச்சா. கடைசி நாள் வரைய நான் உங்களோடு இருப்பேன்னு சொன்னீங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் நான் அப்பா எல்லா குடும்பத்தையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. என்னையும் சேர்த்துப்பா. எல்லாரும் நாங்கள் உங்கள் பாதத்தில் நிற்கிறோம்ப்பா. தேவனர்ல இப்போ மனுஷனில் கர்த்தரே ஆசிர்வதிங்க, கர்த்தரே பொறுப்படுத்துவாங்க அப்போ. அந்த நாளிலும் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்களோட மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி தான். கடன் கஷ்டத்தில் அப்பா இருக்காங்கப்பா, பல விதமான உபத்திரத்தில் இருக்காங்க. எல்லா உபத்திரத்தில் கர்த்தர் மாற்றித்தாங்க. தேவனுக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம்ப்பா. உலகத்துக்கு ஒத்த வேஷம் எனக்கு வேண்டாம். காலையில் வேலைக்கு போகிறாங்க, கம்பெனிக்கு போகிறாங்க. சில குடும்பத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க, சில குடும்பத்தில் வியாபாரம் பார்க்குறாங்க, சில குடும்பத்தில் போட்டில் போகிறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த மாதத்தில் எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளோட இருதயத்தினோட மன விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றித்தாங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்தோட எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து ஆசீர்வதிங்க. கர்த்தரே கூட இருங்க. சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய அப்பத்தையும் தண்ணி ஆசீர்வதிங்க. அவங்களோட சிரசு மேலே ஆசீர்வதிங்க ராஜா. வாலிப பிள்ளைகளுக்கு எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் பாதுகாப்பு தாங்க. வயசானவங்க ஜெபிக்கிறாங்க, விதவை ஜெபிக்கிறாங்க, தாய்மார் ஜெபிக்கிறாங்க, திக்கற்ற பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, ஏழை இளைஞர்கள் ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய எல்லா சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் வீடு கட்டுறாங்களோ எல்லா தடைகளாக விலக்கி கர்த்தர் விசேஷமாக அந்த வீடு கட்டுற காரியம் எல்லாவற்றையும் முடித்து தாங்க. சொந்தமாக ஒரு வியாபாரம் பார்க்கணும், சொந்தமாக கடை வைக்கணும், எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. சில குடும்பத்தில் வேலை இல்லாமல் இருக்காங்க, கர்த்தர் வாசல் திறந்தாங்க. இந்த மாசத்துல முன்னும் பின்னுமா எல்லா குடும்பத்துக்கும் தேவ நிப்பாட்டி சகல காலத்தில் கர்த்தர் பாதுகாப்புங்க. உங்களோட ரத்த கோட்டைக்குள்ள எல்லா குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. பகலில் மேக ஸ்தம்பம், இரவுல அக்கினி ஸ்தம்பம், கர்த்தர் எங்களோட வருகிற கிருபைக்கு 1000 மடங்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தாழ்த்துறவங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. எத்தனையோ குடும்பத்தில் இணைந்திருக்காங்க, அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க ராஜா. நிறைய குடும்பத்தில் கடன் கஷ்டம்தான் இருக்குப்பா. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு உபத்திரம் உண்டா. வெளிநாட்டில் இருக்காங்க, இருக்கிற இடத்துல சம்பளம் வராமல் இருக்குது, சாப்பிட்றது கூட வழி இல்லாமல் இருக்குது. சில குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க, சில குடும்பத்தில் வீடு கட்டிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாசல்லாம் திறந்துதாங்க.
ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையில் பலவீனத்தோடு எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க. கர்த்தர் பூரண சுகம் தாங்கப்பா, பரிபூர்ணமான சுகம் தாங்கப்பா, தீர்க்காயுசு தாங்கப்பா. எல்லா குடும்பத்துக்கும் எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. கர்த்தருடைய நாம மட்டும் விட்டோம். நாங்கள் உமக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். சுயத்துக்காக ஓடிடக்கூடாது. கர்த்தர் பொறுப்படுத்த இந்த மாசத்தை ஆசீர்வதித்தாங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் மிஷினரி ஊழியம் பார்க்குறாங்களோ, இன்னுமா கிராம ஊழியம் பார்க்குறாங்களோ, அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த மாசத்துல எல்லா கமிட்மெண்ட்டுமே உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து நாங்கள் தொடங்குறோம். கர்த்தரே பொறுப்படுத்துங்க. துதி கனம் மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. எங்களுடைய ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து வருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.